மிருகவதை, காட்டுமிராண்டித்தனம், கொடூரமென ஜல்லிக்கட்டை வர்ணிப்போர் ஒரு பக்கம். இனம், மொழி, கலாச்சார அடையாளம், விவசாயத்திற்கான ஆதாரம், வலிமையான இயற்கை மாடுகளுக்கான அடிப்படை, காளைகளுடனான நேசத்தின் அடையாளம், மாடுகளை மலடாக்கும் கார்ப்பரேட் கயவர்களுக்கு எதிரான யுத்தம் என ஜல்லிக்கட்டை போற்றுவோர் மறுபக்கம். கனன்று கொண்டிருக்கும் ஜல்லிக்கட்டு களம் தேச சர்வதேச கவனத்தை ஈர்த்துள்ளது. உலகளவில் விலங்குகளை கொண்டு நடத்தப்படும் சில முக்கிய விளையாட்டுகள் குறித்த தொகுப்பு இதோ உங்களுக்காக. முதலாவதாக அமெரிக்க ஜல்லிக்கட்டு. அமெரிக்காவின் லூசியானா மாகாணத்தில் இருக்கும் அங்கோலா சிறைச்சாலை அபாயகரமானவர்களால் நிறைந்தது. கொலை, கொள்ளை போன்ற கொடுஞ்செயல்களில் ஈடுபட்ட குற்றவாளிகள் நிறைந்த சிறைச்சாலையில் வருடத்திற்கு ஒருமுறை கோலாகலமாக ரோடியோ நிகழ்ச்சி நடைபெறும். இதில் காளைகளை கொண்டு நடத்தப்படும் விளையாட்டுகள் மிகவும் பிரபலமானது. கான்விக்ட் போக்கர் என்ற விளையாட்டில் 4 பேர் டேபிள்களில் உட்கார்ந்து போக்கர் கார்ட்ஸ் விளையாடிக் கொண்டிருப்பார்கள். அவிழ்த்து விடப்படும் காளை இவர்களை நோக்கி சீறி பாய்ந்து வரும். அதை அடக்கி கார்ட்ஸ் விளையாட்டில் ஜெயிப்பவர் வெற்றியாளர். இதில் காளைகளுக்கான எண்கள் கூர்மையான கத்தி கொண்டு அதன் தோளில் அப்படியே எழுதப்பட்டிருக்கும். மேலும் காளைகள் மேல் அமர்ந்து சவாரி செய்வது, காளைகளை ஏமாற்றி அடக்குவது போன்ற விளையாட்டுகளும் நடைபெறும். மன அழுத்தத்திற்கு ஆட்பட்டிருக்கும் சிறைவாசிகளுக்கு இது பெரும் ஆசுவாசத்தை கொடுப்பதாக சொல்லப்படுகிறது. கடந்த 50 ஆண்டுகளுக்கும் மேலாக நடந்து வரும் இந்த விளையாட்டை எதிர்த்தவர்களும் பெரிதாக இல்லை. எதிர்ப்புகளை சிறை நிர்வாகம் பெரிதாக எடுத்துக்கொள்வதும் இல்லை. இரண்டாவதாக அடிமைகள் பேண்ட் பாக்கெட்டும் அந்த விலங்கும். பிரிட்டனின் யார்க்ஷயரில் ஃபெரட் லெக்கிங் என்ற விளையாட்டு வருடந்தோறும் நடந்து வருகிறது. ஃபெரட் என்பது மரநாய் வகையை சேர்ந்த ஒரு சிறு விலங்கு. அந்த காலத்தில் ஃபெரட்டை கொண்டுதான் முயல் வேட்டைக்கு போவார்கள் இங்கிலாந்து செல்வந்தர்கள். ஆனால் காட்டிற்குள் ஃபெரட்டை எடுத்து செல்ல வனக்காவலர்கள் அனுமதிக்க மாட்டார்கள். அதற்காக செல்வந்தர்களின் அடிமைகள் ஃபெரடை தங்கள் பேண்ட் பாக்கெட்டில் வைத்துக் கொண்டு காவலர்களை கடப்பார்கள். இதுவே பிற்காலத்தில் பெரிய விளையாட்டாக உருவெடுத்தது. 2 ஃபெரட்களை ஃபேண்டோடு இணைத்து கட்டிவிடுவார்கள். பங்கேற்பாளர்கள் உள்ளாடை அணியக்கூடாது. ஃபெரட் மேலும் கீழுமாக ஓடிக்கொண்டிருக்கும், கடிக்கவும் செய்யும். அதிக நேரம் கடியை தாங்குபவர் வெற்றியாளர். ஃபெரட்களுக்கு போதை வஸ்துகளை தராமல் விளையாட்டை நடத்தி கொள்ளலாம் என அனுமதித்தது சில மிருகவதைக்கு எதிரான குழுக்கள். ஒரு பெண், 2 ஆண், துருக்கியின் ஒட்டகங்கள். 2000 ஆண்டுகளாக துருக்கியில் நடைபெற்று வரும் ஒரு விளையாட்டு கேமல் ரெஸ்லிங். புணர்தல் வேட்கையில் இருக்கும் ஒரு பெண் ஒட்டகம் அந்த தளத்தில் நடந்து கொண்டிருக்கும். அப்போது அந்த பெண் ஒட்டகத்தை அடையும் வேட்கையுடன் 2 ஆண் ஒட்டகங்களிடையே சண்டை நடக்கும். எந்த ஒட்டகம் முதலில் மண்ணில் வீழ்கிறதோ அது தோல்வியடைந்ததாக அர்த்தம். இயற்கையாக சுற்றித் திரியும் ஒட்டகங்களின் வாழ்வில் இப்படித்தான் நடக்கும். ஒட்டகங்கள் ஒன்றுக்கொன்று அதிகம் சண்டையிட்டுக் கொள்ளும். அந்த இயற்கை அவைகளுக்கு உடைப்பட்டுவிடக் கூடாது என்ற நோக்கத்தில் இது நடத்தப்படுகிறது. துருக்கி அரசாங்கம் இதை தங்கள் நாட்டின் வரலாற்று அடையாளமாக பார்க்கிறது. எதிர்ப்புக்கான தடயங்களும் இல்லை, எதிர்த்ததன் தாக்கங்களும் இல்லை. இந்த வருடமும் கோலாகலமாக இதை கொண்டாட துருக்கி தயாராக இருக்கிறது. கல் இழுக்கும் காளைகள்.
2 காளைகள் 1 டன் எடையுள்ள கல் தளத்தின் ஒரு பகுதியில் இருந்து மற்றொரு பகுதிக்கு அந்த 1 டன் கல்லை ஜோடி காளைகள் இழுத்து கொண்டு போக வேண்டும். எந்த ஜோடி குறைந்த நேரத்தில் முடிக்கிறதோ அது வெற்றி பெற்றதாக அர்த்தம். ஸ்பெயின் மற்றும் பிரான்சில் புகழ்பெற்ற விளையாட்டாக இது இருக்கிறது. முட்டிக்கொள்ளும் சுவிஸ் மாடுகள். கூட்டமாக வாழும் சுவிஸ் மாடுகளுக்குள் மனிதனால் புரிந்து கொள்ள முடியாத அரசியலும் வாழ்வியலும் உண்டு. ஒரு கூட்டத்திற்கு ஒரு மாட்டுத் தலைவிதான். அந்த அறிவியலின் பின்னணியில் நடத்தப்படுகிறது மாடுகளுக்கான முட்டல் விளையாட்டு. 2 மாடுகளும் தங்களின் கொம்புகளை கொண்டு ஒன்றையொன்று முட்டிக்கொள்ளும். வெற்றி பெற்ற மாடு அரசிகளின் அரசி என்ற பட்டத்தை வெல்லும். ஸ்வீடனில் நடத்தப்படும் முயல் போட்டி, இங்கிலாந்தில் நடத்தப்படும் நத்தை போட்டி, சீனாவில் நடத்தப்படும் பூச்சி போட்டி, யானைகள் போலோ, குதிரை போட்டிகள் என மிருகங்களைக் கொண்டு உலகெங்கும் எத்தனையோ விளையாட்டுகள் நடந்து கொண்டுதான் இருக்கின்றன. ஆனால் மிருகங்களுக்கு எதிராக உலகில் எங்கும் நடந்திராத ஒரு கொடுமை தமிழகத்தில் நடைபெறுவது போன்ற பிம்பம் உருவாக்கப்பட்டுள்ளது. ஜல்லிக்கட்டு காளைகளுக்கு கொடுமை செய்யும் விளையாட்டல்ல அது, ஏறு தழுவுதல். இது தமிழர்களின் கலாச்சாரம். மனிதர்களும் விலங்குகளும் ஒன்றையொன்று சார்ந்திருப்பது இயற்கையின் விதி. கால மாற்றங்கள், கலாச்சார மாற்றங்கள், தொழில்நுட்ப முன்னேற்றங்கள் என எதுவும் இயற்கையின் விதியை மீற முடியாது என்பதுதான் நிதர்சனம். இயற்கையின் விதிமீறல் மனித பிறழ். மேலும் இதே போன்ற சுவாரஸ்யமான செய்திகளை தெரிந்து கொள்ள சுட சுட சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.